அகத்திப்பூ பொரியல் இது வரைக்கும் சாப்பிடாதவங்க கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த காம்பு இருக்குல்ல, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. மற்றது எதுவும் எடுக்க வேண்டாம். இதை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே அந்த தண்டோட நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம பொரியல் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வரமிளகா, உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற இந்த பூவை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வதக்குங்க. பாருங்கள், கலர் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். ஒரு வயலட் கலரில் ஆயிரும். ஸோ ஒரு தண்ணியே இதுக்கு வேணாம். லைட் மூடி வச்சு சிம்மில் வச்சிங்கனாவே இது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் திருவி போட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.